இங்கே பாரு somato, யாருக்கிட்ட விளையாண்டுக்கிறீங்க? வேறு என்ன போய் விளையாடுங்க, நம்ம கிட்டலாம் விளையாடாதீங்கன்னா சாத்தி கடைச்சிட்டு போயின்னே இருப்பேன். பாவம் பண்ணியுமே பார்க்க மாட்டேன். வெளியே இடியுடன் கூடிய பலத்த மழை பெஞ்சிங்குது. அதனால் ஹோட்டலுக்கு என்னால் போக முடியல. வயிற்றுல பசி கிள்ளுது, செம்ம பசி எடுக்குது. சொமேட்டோவில் ஆர்டர் ஒன்று போட்டேன். அவன் போய் அஷ்டலட்சுமி நகர் வளசரவாக்கத்தில் நின்றுங்கிறான் ஆள், அந்த தம்பி. இப்போ நான் என்ன பண்ணுறது? நான் ஈசிஆரில் இருக்கிறேன். தம்பி எங்கே பார்க்குறேன்னு கேட்டால் 30 கிலோமீட்டர் காட்டுதுன்னா அட்ரஸ் மாற்றி போட்டீங்கன்னு சொல்கிறா போல. நம்ம எங்கே இருந்து ஆர்டர் போடணுமோ அங்கே தானே வரணும். செட்டிங்ஸில் ஏதோ மாற்றணுமா? போன வாரம் வளசரவாக்கத்தில் இருந்தேன், அந்த அட்ரஸ் போயிடுச்சான். என்னத்துக்கு செட்டிங்ஸில் மாற்றணும்? நம்ம எங்கே இருக்கிறோமோ அங்கே வரணும். அங்கே போய் செட்டிங்ஸில் மாற்றின்னு உட்காந்து இருப்பாங்களா உங்களுக்கு? நீங்கள் மாற்றுக்கடா செட்டிங்ஸை. somato தேவை, நீ எவ்வளோ பெரிய கம்பெனி வேணா இருக்கலாம், மண்டடியில் நம்ம ஃபேமஸ் தெரியும்ல, தண்ணீர்னு விழும். யாரை உடம்பு கேட்டு பாருங்க. சரி தம்பி அந்த பிரியாணி சாப்பிடு தம்பின்னு சொல்லிட்டேன். லைட்டாக வயிறு ஒரு பக்கம் மட்டும் குட்டியாக எரிஞ்சிச்சு. சாப்பிட்ற போது தான் நான் சாப்பிட்றேன் தம்பின்னு சொல்லிட்டேன். அடுத்து ஆர்டர் போட்டேன், அதே காளான் பிரியாணி வந்துக்கிறத மட்டும் பாருங்கள். எறாக்கு தீனி வருமா பாக்கெட்டில், அந்த மாதிரி வந்துக்குது. ஏன்னா சாப்பிட முடியும்? இதெல்லாம் எப்படி இது? ஏன்னா சாப்பிட்ற மாதிரி இருக்குதா இந்த சனியனை? என்ன தானே நினச்சிங்கிறீங்க? எனக்கு மட்டும் அந்த மாதிரிலாம் வந்துனுக்குது. என்னங்கடா நைட்டில் 11:45க்கு புலம்பு விட்டுனுக்குறீங்கன்னா? என் பாவம்லாம் சத்தியமாக சும்மா விட குருவி சுற்றுற மாதிரி சுற்றி சுற்றி அடிங்கடா உங்கள் தலையில். பாருங்கடா, சத்தியமாக சொல்கிறேன். ஏதோ இந்த சைனா தாத்தா உலகம் அழிய போகுது சொல்லியிருந்தாங்க, அந்த மாதிரி அழிஞ்சா கூட பரவாயில்ல, நிம்மதியாக போய் சேர்ந்துருவேன். தாலி அறக்குறீங்களேடா. சரி, சொமேட்டோவில் ஆர்டர் பண்ணால் கூட அந்த மாதிரி நடக்கும். ஏய் somato, setting போய் மாற்ற முதல்ல போ. ஓடு ஓடு, ஏந்து ஓடணும், ஓடு.